இப்போ நான் அந்த பாட்டு பாடுறேன், நீங்கள் அந்த ரித்தம் நீங்கள் சொல்கிறீங்களா?
ஓ, தாராளமா, கண்டிப்பா.
சரி, நான் எந்த வேகத்தை வேணால் பாடலாம் இல்லையா?
அதுக்கு தானே நாங்க இப்ப எப்படி வேணாலும் பாடுவோம்.
அதுக்கேற்றபடி நீங்கள் ரித்தம் நீங்கள் ரைட்.
எஸ் எஸ், நீங்க என்ன மாதிரி பாடுறோம் அதுக்கேற்றபடி நாங்க ரிதத்தை கொண்டு வந்துருவோம்.
நான் எனக்கு அலைப்பாயுதே கண்ணா மனம் மிக அலைப்பாயுதே மிக ஆனந்த மோகன வேணு கானம் அதில் அலைப்பாயுதே
தக்க தீமி தக்க சுண்ணு தக்க தீமி தக்க சுண்ணு தக்க தீமி தக்க சுண்ணு தக்க தீமி தக்க தக்க த தின்ன த தின்ன தக்க த தின்ன த தின்ன தக்க த தின்ன த தின்ன தக்க த தின் ஜுண்டு தக்க தீமி தக்க சுண் தங்கடத்தக்க தரிக்கிடத்தக்க தக்க திம்மி தக்க சுண்ணு தங்கடத்தக்க தரிக்கிடத்தக்க தங்கடத்தக்க தரிக்கிடத்தக்க தக தரிக்கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தக தரி கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தக தரி கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தான் தக தரி கிடத்தக்க தான்.
கண்ணா. ரொம்ப அருமை, ரொம்ப அருமை, ரொம்ப அருமை.
இது வந்து அதுதான் சொல்றேன், நம்ம கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய ஒரு எதுன்னா, நீங்கள் அந்த இழுத்தீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ஞானம் இருக்கிறதுனால தான் அந்த ஒரு அந்த ராகத்தை அப்படி இழுக்க முடியாது.
ஆமா.
கண்ணா அதுக்கே ஒரு ஞானம் வேணும்.
ம்.
நீங்கள் பாடுறதுக்கே ஒரு ஞானம் வேணும். அதை விட கேட்கறதுக்கு இன்னும் பெரிய ஞானம் வேணும். ஒரு கேள்வி ஞானம் இருக்கு பாருங்க, அதுக்கே நமக்கு வந்து கொடுத்து வச்சிருந்தா தான் கேள்வி ஞானம் வரும் சங்கீதத்துக்கு. இல்லாட்டா it's not easy. நம்ம சொல்கிற ஏன் நம்ம சங்கீதத்தை வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டங்கிறாங்கன்னா, இது கஷ்டம் இல்லை, ஈடுபாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஈடுபாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேஷுவலாக. பட் நம்ம இப்போ இந்த ஆஃப்லைட் இந்த சினிமா சாங்ஸ் வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, தெரிய அது வந்தப்புறம் நிறைய பேருக்கு அந்த பீட்டில் ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன். யாரை வேணா பாருங்க, இப்போ ட்ரெயினில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட இப்படி தாளம் போட்டுட்டே பாடிட்டு போவா நிறைய பேர். இதெல்லாம் வந்து ஒரு எதனால் அப்படி வருதுன்னா அதையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். சங்கீதம் ஒன்று இல்லாமல் சங்கீதம் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அந்த வாய்ஸ் வந்து வரது, அந்த ராகமாக பாட வர்றதுனாலே அதுக்கு ஒரு ஞானம் இருந்தால் தான் முடியும், நட முடியாது. இதுதான் என்னுடைய
ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். போன வகுப்புல ஒரு கேப், அதாவது ஒரு பீட், அதை நான்கு சமமான பகுதிகளாக பிடி பிரித்து எப்படி பாடுறது, ரித்தம், அதை பற்றி வித்வான் அவர்கள் சொன்னாங்க. இந்த வகுப்புல மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நமக்கு பல விஷயங்களை சொல்ல போறாங்க. சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து போன இதில் நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா, தக்கிட்ட எப்படி சொல்கிறது, ஒரு ரிதம் போட்டால் அந்த ரிதத்தில் நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, நீங்கள் போட்டு தக்கிட்ட தக்கத்திமே சொன்னோம். அதே நாங்கள் வந்து சம்ம சமப் பண்ணுறதுக்காக வந்தோம். ஆனால் அதுலேயும் சில விஷயங்கள் ஈஸியாக நல்லா எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்து இப்போ அதை தொடர்ந்து தக்க தக்கிட்டேங்கிற ஒரு பீட்டு, ஃபைவ் பீட்ஸ், அதை இப்போ அவர் போட்டு போட்டு காமிப்பார். அதை நீங்கள் பண்ணுங்க வரதன்.
தக்க தக்கிட்ட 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 த. ஒரு தட்டுக்கு அஞ்சு அஞ்சு சொல்.
ம்.
தக்க தக்கிட்ட.
இப்போ இவர் சொன்னதில் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களு ஓயாத தொல்லை தீராத தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக் தின்ன பழம் கொண்டு தருவான், தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான்.
ஓயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை, தின்ன பழம் ஒன்று தருவான், தின்ன பழம் ஒன்று தருவான், தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான்.
எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
இந்த ரிதமுக்கு இந்த பாட்டு எவ்வளோ அழகா அதை சூட் பண்ணியிருக்காவா, அந்த லிரிக்ஸ் அவர் எப்படி எழுதியிருக்கார் பாரதியார். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பெரிய கொடுப்பனை சார். அடுத்தபடியா ஏழு செவன் பீட்ஸு எல்லாத்துக்கும் ரிதம் மாறல. இப்போ இவர் போட்ட தக்க தக்கிட்ட இருக்கட்டும், நான் போட்ட தக்க தக்க அலைபாயுதேர பாட்டுக்கா இருக்கட்டும், எல்லாமே ரிதம் ஒன்று தான், இதே ரிதம் தான். ஆனால் நம்ம அந்த இதை ஒண்டி ஸ்பீட் பண்ணுறோம். இன் பிட்வீன் இதை இருக்குது பார்த்தீங்கன்னா லயம், அந்த கேப் ஒண்டி இன்க்ரீஸ் பண்ணுறோம் ஸ்பீடை.
கேப் லயம்.
இப்போ பாருங்க, தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட த இவர் சொன்னது தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக் தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக் தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட.
இதுக்கு ஒரு பாட்டு சொல்லுங்களேன்.
ஏழு. ஆ
இதுக்கு நம்ம கரெக்டாக சொல்லணும்னா இதை இந்த மாதிரி போட்டுன்னு பாட முடியாது.
ம்.
ஏன்னா மிஸ்ரம்னு வரும்பொழுது ஒரு ஏழு அட்சரத்துக்கு ஒரு பாட்டுங்கிறது ரொம்ப பெரிய லென்த்தியாக இருக்கும்.
ம். ம்.
அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம், இந்த மாதிரி பாட்டுகள் நிறைய வரும் இந்த ரிதம்ல.
ம்.
இப்போ நம்ம இளையராஜா வர எடுத்துனா கூட காளிதாசன் கண்ணதாசன்
அது இருக்கு.
கண்ணதாசன் கவிதை நீ
கவிதை நீ எழுதி வா படிக்கலாம் ரசிக்கலாம் தக்கிட்ட தக்க திம்மி தக் பாடுங்கோ.
படிக்கலாம் ரசிக்கலாம்
உங்களுக்கு பாட்டு தெரிஞ்சா? எனக்கு கொஞ்சம் அந்த பாட்டுகள்லாம் தெரியாது.
காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ எழுதலாம் படிக்கலாம் ரசிக்கலாம்.
தாசன் கவிதை நீ எழுதி வா படிக்கலாம் ரசிக்கலாம் தக்கிட்ட த. இப்ப இதை நீங்க போட்டுட்டு பாடுறது கஷ்டம் உங்களுக்கு. அதுக்கு தான் அந்த ரிதம் பிராக்டிஸ், மார்னிங் ரிதம் பிராக்டிஸ்னு ஒன்று பண்ணி வச்சுக்கோங்களேன். இப்ப தக்கிட்ட தக்க திமி த இப்படியும் போட்டு பண்ணலாம். இல்லை த இது பின்னாடி வருது. அடுத்தடுத்த நம்ம எபிசோட்ஸில் இந்த தாளம் எப்படி போடணும்னு சொல்லி தரப்போகிறோம். இது நம்ம முதல்ல சொன்ன கான்செப்ட் வந்து லயம்னா இன்பிட், அதில் தான் இதெல்லாம் வருது.
ம்.
இதுக்கப்புறம் இந்த லயத்தை எப்படியெல்லாம் பரிமாணங்கள் இருக்குங்கிறத நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக நயன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்கிறோம்.
ம். ம்.
இந்த நயன்கிறது ரொம்ப பெரிய பீட். இதில் வந்து பாட்டுக்கள்லாம் இருக்காது ஜாஸ்தி.
திசரம் கதியிலே உள்ள அந்த திசரம் சொன்னோம் இல்லையா, அதோடைய த்ரீ டைம்ஸ் ஸ்பீடில் ஏதாவது பாட்டு இருந்தால் that will match with this.
ம். ம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு டெமோ பர்பஸுக்கு தான் இந்த சங்கீர்ணம்ங்கிறது வச்சிருக்கா.
ம்.
ரொம்ப ஆழ்ந்து நுணுக்கங்களை படித்து
அட்வான்ஸ் ஸ்டேஜ்
அந்த கிராமர் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
அட்வான்ஸ் ஸ்டேஜில் பண்ணுறதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன். இது எப்படின்னா தக்க திமி தக்க தக்கிட்ட சொல்லும் போதே இவ்வளோ பெருசாக இருக்கு.
ம்.
இப்போ நம்ம வந்து தக்க திம்மி தக்க தக்கிட்டன்னு இப்படி தாளத்தை போட்டுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி போட்டு பாட்டு சங்கீர்ண சாப்புன்னு சொல்லுவாங்க. அது பின்னாடி நாங்கள் சொல்கிறோம் அதெல்லாம்.
ம். ம்.
பட் இதில் நாங்கள் சொல்லும் பொழுது தக்க திமி தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்டன்னு அந்த ஸ்பீடில் சொல்லுவோம். அதை சேம் தான் பாருங்க. இப்போ செவன் வந்தது இல்லையா, தக்க திமி தக்கிட்டனா செவன், தக்க திமி தக்க தக்கிட்டனா ஒன்பதாயிரம். நோ ஷெல் ஸ்டார்ட் நோ. தக்க திமி தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்க திமி தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட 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 தான்.
தாக்க தீமி தாக்க தாக்கிட்ட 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 தாக்க தீமி தாக்கிட்ட தாக்க தீமி தாக்க தாக்கிட்ட
மூணு தக்கிட்ட சொன்னா ஒன்பதாயிடும். தக்கிட்ட தக்கிட்ட தக்கி, இந்த மாதிரி கணக்குகள் நான் சொல்லல. மேத்தமெட்டிக்ஸ், பியூட்டிஃபுல் மேத்தமெட்டிக்ஸ்.
கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ்,
இந்த மேடம் ஒரே மேத்தமெட்டிக்ஸ் ஆனா என்ன தெரியுமோ, பெர்முடேஷன் காம்பினேஷன் ஒரு இருக்கு இல்லையா, அது ஒன்று தான் எங்களுடைய சங்கீதத்தில்.
காம்பினேஷன். ஆமாங்க.
வேற எந்த மேத்தமெட்டிக்ஸும் நம்ம இதில் கிடையவே கிடையாது. நிறைய சேஞ்சஸ் என்னன்னா பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் எதை எடுத்தாலும். ஆனால் அந்த மாதிரி ஒரு இது வேற எந்த மியூசிக்லையும் பார்க்க முடியாது. வெஸ்டர்ன்லாம் கூட இருக்கு, ஆனால் இந்த அளவுக்கு
அந்த இந்த மேலகர்த்தா ராகம் என்பதே வந்து பெர்முடேஷன் காம்பினேஷன். அந்த ஏழு
எஸ்
எல்லாம்
சுரங்களை மாறி மாறி
எஸ் ரொம்ப கரெக்ட்.
இதுலயும் இருக்கு.
போட்டு.
நீங்க அருமையாக சொன்னேன் அதை.
ம்.
அதாவது அந்த காலத்தில் அவள்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக அப்சர்வ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை வந்து ரொம்ப இதுவாக போக முடியாது. இந்த தாளம் எப்படி கண்டுபிடிச்சா, இந்த ராகத்தை எப்படி கண்டுபிடிச்சான்னா சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து இயற்கையாக வந்தது. நம்ம வந்து செயற்கையாக எதுவுமே இல்லை, எல்லாம் இயற்கையாக வந்தது. அது அப்படியே ஒரு பேரை கொடுத்துருவா.
ம்.
இப்போ ஒரு ஹம் பண்ணிட்டே போகிறோம், இவர் ஒரு ஹம் பண்ணிட்டு இருக்கார், நான் உடனே இவர் பார்த்து ஆஹா அப்படின்னு இருப்பான்.
ம்.
அந்த காலத்தில் அப்படியே ஒரு அதுக்கு ஒரு பேரை கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் வந்திருக்குமே தவிர இந்த ராகத்துக்கு இப்படிதானே யாரும் வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய சிற்றறிவுக்கு நான் வந்து அதை வந்து ஒரு எக்ஸ எலாபரேட் பண்ணுறதுக்காக சொல்ல, தாளமாக இருக்கட்டும் ராகமாக இருக்கட்டும், அது வந்த விதமே கடவுள் அவரை கொடுத்த இறைவன் கொடுத்த வரம் தான் நமக்கு.
ம்.
எப்படி ஒரு காற்றுலேருந்து தான் மியூசிக் வருதுன்னு சொன்னா இல்லையா, ஒரு மூங்கில்ல வந்து இது போனவுடனே தான் அது ராகமாக வெளியில் வந்தது அப்படின்னு அந்த காலத்துலலாம் சொல்லியிருப்பா இல்லையா.
ம். ம்.
அதே மாதிரி இலைகளும் சருகுகளும் நடக்கும்போது இந்த இதுலேருந்து வந்தது தான் தாளம் சொல்லுவா. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஈவன் மிருகங்கள்ட்டேருந்து வந்து அதுகளும் டக்கு டக்கு டக்குன்னு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு மரம் கொத்தி எடுத்துக்கோங்களேன், கரெக்டாக அடிச்சுட்டே இருக்கும். ஒரு மரத்தை நம்ம போக் பண்ணி ஹோல் பண்ணும்போது இட
பண்ணிட்டு இருக்கோம். ஆமா,
ஆமாம்.
that's also got some rhythm.
ஆமாம்.
எவ்வளோ ரிதம் நேச்சுரல்லேருந்து எடுத்திருக்கா தெரியுமா?
இந்த வேத பாராயணங்களும் ரிதம் உண்டு. அதுலேயும் ரிதம்.
இப்போ ரீசெண்டாக கூட யாரோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், ஒருத்தர் வந்து வெறும் சருகு இலையை போட்டுட்டு ரொம்ப அருமையாக இருந்தது கேட்கறதுக்கு. அதாவது இந்த தாளம்ங்கிறது எங்கேயும் இருக்குங்கிறதுக்கு ஒரு ரிதம் சொல்கிறேன். இப்போ நம்ம கடம் வித்வான் உமாசங்கர் ஒருத்தர் மார்னிங் ரிதம்னு ஒன்று பண்ணுவார். அவர் எல்லாத்துலேயும் ஒரு இதை போட்டு பண்ணுவார்.
ஓகே ஓகே
ஒரு சின்ன டம்ளர் எடுத்து அதில் டிங் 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 அதில் ஒரு ரிதமை கொண்டு வருவார். ஏன் நம்ம சிவமணி ட்ரம்ஸ் சிவமணி பார்த்துருக்கேடா, எல்லாத்தையும் ஒரு ஒரு சூட் கேஸ் எடுத்துட்டு வந்து பண்ணார் ஒரு இடத்துல.
ம் ஆமாம் ஆமாம். ம்
எதுக்கு சொல்றேன்னா ரிதம் is everywhere. நீங்கள் சோபால தினக்க தின திம் தினக்க தின் தினக்க தின திம் எல்லாமே நம்ம ஒரு ரிதம்ல கொண்டு வரலாம். ஸோ இது வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு என்னென்ன நுவான்சஸ், அதாவது பேசிக்காக என்னென்ன தெரிஞ்சுக்கணும். த்ரீனா த கிட்ட, ஃபோர்னா த க தி மீ, ஃபைவ்னா த க த கி ட, செவன் பீட் த க தி மீ த கி ட, நைன் பீட்ஸ் த க தி மீ த க த கி ட. ஸோ இது வரைக்கும் I think ஓரளவுக்கு பேசிக்கை வந்து புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு தடவை ராஜசேகர், ஒரு தடவை அந்த நாலு பீட்டில் நம்ம அதை ஒரு ஃப்ளோவில் சொல்லி காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறீங்களா?
அதனால
ஆ பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்க.
நாங்கள் ஒரு நாலு நாலு வாட்டி சொல்கிறோம்.
ம்.
Can you try it?
three four five seven nine.
Five வரைக்கும், Seven nine வரைக்கும்.
தக்கீட்ட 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 தக்கீட்ட
தக்கிட்ட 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 தக்கிட்ட. Can you try it?
தக்கீட்ட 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 தக்கீட்ட
ஆஹா பலே.
தக்க தின்ன தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி
தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி
தக திமி தக திமி தக திமி தக திமி
பலே. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட
சபாஷ் சபாஷ். தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட
தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட
தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட.
பல தக்க திம்மி தக்க கிட்ட தக்க திம்மி தக்க கிட்ட தக்க திம்மி தக்க கிட்ட தக்க திம்மி தக்க கிட்ட.
தக்க திம்மி தக்க தக்கிட்ட தக்க திம்மி தக்க தக்கிட்ட தக்க திம்மி தக்க தக்கிட்ட தக்க திம்மி தக்க தக்கிட்ட.
ஆ இது கொஞ்சம்
இது கொஞ்சம் கஷ்டம்.
அங்க அதை நான் சொன்னேன் இல்லையா, பாண்டித்யம்.
வார்த்தைகள் ஜாஸ்திங்கிறதுனால
ஆமா, அது பயிற்சி பெற்றால் தான் கிடைக்கும்.
பாண்டித்யமானாதான் இது வரும். பயிற்சி பெற்ற புறம் தான் இது சொல்ல முடியும்.
ஆமா.
இல்லை, அதுக்கு நீங்கள் செவன் சொன்னதே பெரிய
நீங்க ஒண்ணு இல்லை, செவன் வரைக்கும் பிரமாதமா சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இந்த நைன் என்ன பண்ணுங்க, டெய்லி தக்க தீமி தக்க தக்கிட்ட த முதல்ல ஸ்லோவா தக்க தீமி தக்க தக்கிட்ட தக்க தீமி தக்க சொல்லிட்டே இருக்கணும் டெய்லி.
தக்க தக்கிட்ட தக்க திமி தக்க தக்க.
கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் நீங்களே நம்மளுடைய ஜஸ்ட் வாக்கு தக்க தீமி தக்க தக்கிட்ட தக்க தீமி தக்க தக்கிட்ட ஆட்டோமேட்டிக் உங்க ரிதம்ல அது இறங்கிடும். அப்ப நீங்களே தக்க தீமி தக்க தக்கிட்ட தக்க தீமி தக்க தக்கிட்ட தக்க அப்படி அப்படி ஒரு அழகா சொல்ல வந்துடும் உங்களுக்கு. வெரி குட், உங்களுடைய எஃபர்ட் எங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. You are ரொம்ப பர்ஃபெக்ட்லி ரைட்.
ரொம்ப சந்தோஷம்.
That's அந்த அதாவது நம்ம ஒரு சம பண்ணும் பொழுது அது அடுத்தவர்களுக்கு எந்த அளவுக்கு அது ரீச் ஆயிருக்குங்கிறத நீங்க வந்து இது பண்ணியிருக்கேன்.
சம சம பண்ணுறோம். கரெக்ட்.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
மிக்க மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.
கண்டிப்பாக.